السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: والفجر وليال عشر. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அல்லாஹுடைய நேசர்கள், முஃமினானவர்கள் அத்துணைவர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பேரருளால் கருணையால் ஹிஜ்ரி 1446வது ஆண்டு பிறந்திருக்கிறது. இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு இந்த வருடம் முழுவதும் நம்முடைய வாழ்வில் சிறப்பான அம்சங்களை அல்லாஹ் தந்துடுவானாக. நம்முடைய ஆயுள் காலங்களை அதிகமாக ஆக்கி நல்லவைகள் அதிகமாக செய்யக்கூடிய நற்பாக்கியவான்களாக வாழச் செய்வானாக. ஈமானோடும் நீண்ட ஆயுளோடும் அதிகமான ரிசுக்குகளையும் ஹலாலான முறையில் அல்லாஹ் கொடுத்து அல்லாஹு தாலா நோயில்லா வாழ்வையும் நிம்மதியையும் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியோடும் நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். அல்லாஹு தாலா தனது திருமறையிலே வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த 10 இரவுகள் முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லும் பொழுது துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாளும் முஹர்ரம் மாதம் முதல் 10 நாளும் ரமலானில் முதல் 10 நாட்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் முஹர்ரம் மாதம் இந்த 10வது நாள், இந்த 10 நாட்களும் சிறந்தவை. இதில் 10வது என்று சொல்லக்கூடிய வளையாளின் ஆஷர் அது மிகச் சிறப்பிற்குரியது. காரணம், அதிலே பல நல்ல சம்பவங்கள், நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. முஹர்ரம் ஆஷுராவுடைய நாள் என்று சொல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மையார் அவர்களும் நம்முடைய மூல தந்தையாக ஆதிபிதா ஆதம் என்று சொல்லுவோம். அவர்கள் இந்த ஆஷூராவுடைய 10ஆம் நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அம்மையார் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அவர்களிலிருந்து தான் மனித உற்பத்தியே ஆரம்பமானது. இப்ப சிறப்பான அந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அம்மையார் படைக்கப்பட்டார்கள். அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைந்ததும் இந்த ஆஷூராவுடைய நாள். அதன் பின்பாக சுவர்க்கத்திலே இருந்தபோது ஷைத்தானுடைய சில சூழ்ச்சியால், தீய எண்ணங்களால் அல்லாஹ் நெருங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது. அதில் உள்ள கோதுமை கனியை அவர்கள் சாப்பிட்டார்கள். அல்லாஹ் அதன் பக்கம் நெருங்கக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறான். ஆனால் அந்த தடையை மீற வைத்தது சைத்தான். அதனால்தான் சில வேளைகளில் சைத்தானுடைய தூண்டுதலால், தீய எண்ணங்களால் நல்லவைகளை கூட நாம் தள்ளிவிடுவோம். இல்லை, இதை விட இதை அப்புறம் பார்ப்போம், இதை முதல்ல செய்வோம். அந்த சைத்தானுடைய தீங்கான எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே அதிகமாக பரவ ஆரம்பித்துவிடும், பிரதிபலிக்க ஆரம்பித்துவிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிக்கடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும். இப்போ நல்லவை தீயவை என்று வரும்பொழுது நாம் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடினோம் என்று சொன்னால் நல்லவைகள் மேலோங்க ஆரம்பித்துவிடும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தவறை செய்தார்கள். அல்லாஹ் இந்த தவறை செய்து விட்டதால் இனிமேல் இந்த சுவர்க்கத்திலே உங்களுக்கு இடம், உங்கள் மூலமாக வரக்கூடிய சந்ததியினர்கள் அனைவர்களும் உலகம் என்று நாம் படைத்திருக்கிறோம், அங்கேதான் போனோம்.
இப்போ அல்லாஹ் அவர்கள் செய்த தவறின் காரணமாக உலகத்திற்கு அனுப்பினான். அழுது புலம்பினார்கள். இமாம் பூசிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வா அம்மையா அவர்கள் அழுத நீர் தான் இந்த கடல் நீர் என்று விவரித்து சொல்வார்கள் தப்சீரில். அந்த அளவிற்கு அவர்கள் அழுதார்கள். சுவர்க்கத்திலே இருந்து நம்மை இங்கே ஷைத்தான் அனுப்பிவிட்டான். இங்கே அனுப்புவதற்கு காரணம் ஷைத்தான் தானே. இப்ப ஷைத்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சியை செய்து விட்டானே என்று வருந்தினார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கினார். ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய தவறை தவிர, அல்லாவிற்கு இணை வைப்பது அல்லாஹ் உருவமானவன் அல்லது அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் இருக்கு என்றெல்லாம் நம்மை போன்று அல்லாஹ்வை நினைப்பது, இதை தவிர மற்ற எந்த பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆதம் அப்பா அம்மையார் அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். இப்போ மன்னித்த நாளும் கூட இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே. நூஹ் நபி மக்களுக்கு எவ்வளவோ சொன்னாங்க, கேட்கல. சிலர்கள் ஈமான் கொண்டார்கள், பலர்கள் ஈமான் கொள்ளவில்லை. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கோபம் வந்துடுச்சு, யா அல்லாஹ் இவங்களை அழிச்சிரு, என்னை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய உன்னை நம்பியிருக்கக்கூடிய இவர்களின் சந்ததிகளாவது இனிமேலாவது அவர்கள் ஈமான் கொள்ளட்டும். அதே போன்று அல்லாஹ் கப்பலை செய்ய சொல்கிறான். நீண்ட வரலாறு. அந்த கப்பலில் உங்களை ஈமான் கொண்டவனா ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். கடைசியில் அழிவு வருகிறது, பெரிய பிரளயம், தூஃபா என்று சொல்லக்கூடிய பெரும் வெள்ளம். அந்த வெள்ள பிரளயம் ஏற்பட்டு ஈமான் கொண்ட மக்கள் எல்லாம் கப்பலிலே செல்கிறார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் திசையே தெரியலை, எல்லாம் தண்ணியெல்லாம் உடைஞ்ச பின்பாக, பலர்கள் அழிக்கப்பட்ட பின்பாக, கடைசியில் ஜூது என்று சொல்லக்கூடிய மலை அந்த தர தட்டு இப்போதான் அவர்களுக்கு நிம்மதி வந்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த உயர்வான ஜூது மலையிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டது, அவர்கள் அங்கே ஒதுங்கி நிம்மதி அடைந்தது இந்த ஆஷுராவுடைய 10 நாள் தான். ரொம்ப சிறப்பிற்குரிய நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது கூட இந்த முஹர்ரம் மாதம் 10வது நாள்.
அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப ஈமான்ல உறுதியானவர்கள். இப்ப நம்ரூது என்ன சொன்னா, உனக்கு எவ்வளவு வேண்டாலும் தர்றேன், என்னுடைய அரசாட்சியிலே உன்னை சேர்த்துக் கொள்கிறேன், நீ என்ன ஈமான் கொள். அந்த சர்வாதிகாரன் எவ்வளவோ தொல்லை கொடுத்தான், முடியாதுன்னு. என்னுடைய ஈமான் சரியாக இருக்கு, எவ்வளவு குழப்பவாதிகள் வந்தாலும் நான் என்னுடைய ஈமான் நான் இழக்க மாட்டேன், எப்போதுமே நான் ஒரே வழிதான், என்னுடைய வழி சரியாக இருக்கு, இது அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த வழி, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூரியனை பார்க்குறாங்க, இது அல்லாஹ் இருக்குமோ? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னோம், இது கால இப்ராஹிம் அலி அபிஹி ஆசரா தத்தஹது வாசன். ஆசருங்கிறவன் அவங்க தந்தை. சூரியனை பார்த்தாங்க, இது அல்லாஹ் இருக்குமோ? உடனே காலையில் வந்துட்டு சூரியன் மறைஞ்சிருச்சு. அல்லாஹ் மறைய மாட்டான். சந்திரனை பார்த்தார்கள், இப்படி ஒவ்வொன்றாக பார்த்து இதுதான் இறைவனாக இருக்குமோ என்றார்கள். கடைசியில எல்லாம் மறைஞ்சு, அல்லாஹ் எப்போதுமே நிரந்தரமானவன். அப்போதுதான் அல்லாஹ்வை பற்றி புரிந்து கொண்டார்கள். இப்ப நம்ரூது என்று சொல்லக்கூடியவன் எவ்வளவோ அவன் பெரும் பெரும் சூழ்ச்சிகளை செய்தான், பெரும் பெரும் வேதனைகள்லாம் கொடுத்தான். கடைசியாக இந்த இப்ராஹிமை எப்படியாவது நம்ம கொன்றணும். பல மாதங்கள் மக்களை எல்லாம் விறகுகள் கொண்டு வர சொல்லி பள்ளத்தாக்கிலே போட்டான். அவ்வளவு பெரிய பள்ளம். சாதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிப்பதற்கு எவ்வளவு பெரிய குழியை தோன்றினான், எவ்வளவு விறகுகளை கொண்டு வரச் செய்தான். அந்த நெருப்பு குண்டத்திலே போட்டு அவர்கள் குளிர்ந்த மகிழ்ச்சியோடு வெளியில வந்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள். நெருப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு போதித்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து விட்டு வேதனை வரும் என்று சொல்லிவிட்டு ஊரை விட்டு கிளம்பி விட்டார்கள். இந்த மக்கள் எல்லாம் பார்த்தார்கள், சரி யூனுஸ் நபி சொன்னது சரிதான், வேதனை வரப்போகுது என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டார், தௌபா செஞ்சாங்க. வேதனை வரல. இப்போ அல்லாஹ் சொல்லாம ஒரு நபி வெளியிலே செல்லக்கூடாது. அதற்கு அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக கப்பலிலே போகும்போது அந்த கப்பல் சரியாக இயங்காமல் அதிலே சீட்டு குலுக்கி போட்டு கடைசியில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் வர அவர்களை கடலிலே தள்ளி விடுகிறார், தூக்கி எறிகிறார். இப்போ இது அல்லாஹ் சொல்லாமல் அந்த ஊரை விட்டு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்பதற்கு ஒரு சின்ன வேதனை. அது நபியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அவர்களை சோதிப்பான்.
இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி கடலிலே இருந்தார்கள். அல்லாஹ் ஒரு மீனுக்கு உத்தரவிட்டா எதுவுமே செய்யாத, விலங்கி அப்படி வச்சுக்க, அவர் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியே வச்சுக்க. இப்ப மீன் தன்னுடைய வயிற்றிலே வைத்திருந்தது. இப்போ வெளியிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியிலே வருகிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது அதிகமாக தஸ்பீஹ் செய்தாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் வெளியிலே கொண்டு வந்து காப்பாற்றினான். இந்த உயர்வான காப்பாற்றப்பட்ட நாளும் முஹர்ரம் மாதம் 10வது நாள். இந்த சமுதாயத்திற்காக வேண்டி பெரும் தொண்டாற்றிய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சோதனை தருகிறான். வானவர்கள் தான் சொன்னார்கள், உன்னுடைய நபி அய்யூப் எவ்வளவு சொத்து சுகம் இருக்கு, எவ்வளவு ஆடு மாடெல்லாம் இருக்கு, ஆனா இந்த அய்யூப் இந்த சொத்து சுகங்களையெல்லாம் வைத்துக் கொண்டு நிரந்தரமாக உன்னை வணங்குவாரா? உடனே அல்லாஹ் சோதிக்குகிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கவே முடியவில்லை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ரஹிமா அம்மையார் அவர்கள் கூடையிலே தூக்கி வைத்துக் கொண்டு அந்த ஊராரெல்லாம் வெறுத்த போது வெளியிலே சென்றார்கள். கூடையில தூக்கி வச்சுட்டு இங்க யாரும் இருக்கக்கூடாதுன்றாங்க. அவர்களுடைய சொந்தங்கள் எல்லாம் பிரிந்து விட்டது. கடுமையான நோய் இவரிடத்திலே நாம் தொற்று நோயாக ஏற்பட்டுவிடும், பக்கத்திலே நெருங்கக்கூடாது. தன்னுடைய மனைவி மட்டும்தான் கடைசி வரையிலே இருந்து என்னுடைய கணவர் தூக்கி ஒரு கூடையில வைக்கிறதுனா எந்த அளவுக்கு இருக்கும். திடகாத்திரமாக இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோய்வாய்ப்பட்டவுடன் எவ்வளவு கடுமையான நிலையில் அவருடைய உடலெல்லாம் புண்கள், சீல் சலமெல்லாம் வழிந்து ஓடுகிறது. கூடையிலே தூக்கி வைத்து கொண்டு செல்கிறார்கள், அவர்கள் மேலே ஊற்றுகிறது. நம்முடைய கணவர் வேறு யாருமா இருந்தா அதை இன்னைக்குள்ள பல மனைவிமார்கள்னா என்ன செய்வாங்க? நோய்வாய்ப்படுவதற்கு முன்னாடியே பெரும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலை. நோய்வாய்ப்பட்ட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் அத்தனையும் கொண்டு சென்றார்கள், வெளியில கொண்டு போட்டார். இப்போ அல்லாஹ் சொன்னா, வானவர்களை பார்த்து என்னுடைய அய்யூபை நீ என்ன நினைத்துக் கொண்டீர்? எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என்னை வணங்குவதை விடமாட்டார். அந்த நேரத்திலும் யாரெல்லாம் எனக்கு உன்னை திக்ரு செய்யக்கூடிய நாவை கொடு, என்னுடைய கல்வை அப்படியே கொடு, மற்றது எல்லாம் போனாலும் பரவாயில்ல, நான் உன்னை எப்போதும் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
உன்னை நான் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மீண்டும் பழைய நிலையை கொடுத்தான். எல்லாம் ஆடு மாடு எல்லாம் போயிருச்சு, உள்ள எல்லாம் போயிருச்சு, திரும்ப அல்லாஹ் கொடுக்குகிறான் அவர்களுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நன்னாள், நோயிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தார்கள். யா அல்லாஹ், நீ எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் சிரமங்களை கொடுத்தாலும் நான் அதை தாங்கிக் கொள்வேன், நீ கொடுத்தது தானே. என்னுடைய உயிர் போனாலும் அந்த உயிரை எடுப்பது நீதான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்ற நாள். இதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நமக்கு பிரியமான மகன் யூசுப், அந்த யூசுஃபை மற்ற சகோதரர்கள் எல்லாம் போய் கிணற்றிலே தள்ளி அவர்களுக்கு பெரும் கவலை, பிரியமான மகன் போய்விட்டானே, அழுது அழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்கள் தெரியாமல் போய்விட்டது. அவ்வளவு கவலை. ஒரு மனிதன் கவலையால் அதிகமாக அழுகும் பொழுது கண் பார்வை பாதிக்கும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பார்வையை கொடுத்ததும் இந்த சிறப்பான நன்னாளில். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே தள்ளிவிட்டார்கள். எகிப்து நாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் அவ்வழியாக வரும் பொழுது அவர்களை பார்த்து எடுத்து செல்கிறார்கள். அவர்கள் அந்த கிணற்றிலிருந்து வெளியான நாளும் இந்த சிறப்பான முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷூரா நாள் தான். இந்த உலகம் படைக்கப்பட்டதும் கூட ஆஷூராவுடைய நாளில் என்று வரலாறு எழுதுகிறார்கள். இந்த உலகத்திலே முதல் முதலாக மழை பெய்ததும் கூட இந்த ஆஷூரா முஹர்ரம் நாள் 10வது நாள் என்று எழுதுகிறார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லை. அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்குகிறார்கள். அல்லாஹ் அழுது கேட்டபோது வயதான நேரத்திலும் யா ஜக்கரியா, அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து யஹியா என்ற ஒரு மகனை உனக்கு நாம் தருவோம் என்று சொல்கிறான். யஹியா என்று சொல்லக்கூடிய மகனை அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததும் இந்த ஆஷூராவுடைய 10வது நாள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பும் கூட இந்த ஆஷூராவுடைய நாளில் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் பெரும் தியாகம் செய்தார்கள்.
சுருக்கமாக சொன்னால் அல்லாஹ்விற்கு பிரியமான பெரும் பெரும் தியாகங்களை செய்தார்கள். அவ்வளவு பிரியமான ஒரு அமலை செய்ததால் அல்லாஹ் கலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நேசர், என்னுடைய நேசர் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த சொன்ன நாளும் கூட இந்த ஆஷூராவுடைய 10ஆம் நாள். ஃபிரௌன், இந்த உலகத்திலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஃபிரௌனை போன்ற ஒரு கொடியவன் வேறு யாரும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அற்புதமான குச்சி கம்பை கொடுக்குறான். இதை வச்சுக்க, அதை கீழே போட்டாங்கன்னா அவங்களுக்கு பாம்பு மாதிரி தெரியும், எதிரிகளுக்கு பாம்பு நெளிகிற மாதிரியே இருக்கும். இதை பார்த்து ஃபிரௌன் அங்கே அந்த நாட்டில் உள்ள சூனியக்காரர்களை எல்லாம் அழைத்தான். அவங்கெல்லாம் கொண்டு வந்து பெரும் பெரும் கயிறெல்லாம் வச்சிருக்கிறாங்க. பெரும் பெரும் சூனியத்திலே வித்தை தேர்ச்சி உள்ளவர்கள் அவங்கெல்லாம் கயிறை போடுறாங்க, அது நெளிகிற மாதிரி இருக்கும், பாம்பு மாதிரியே. உடனே ஃபிரௌன், பாத்தியா நீ ஒரு கம்பை வச்சுக்கிட்டு அது பாம்பு மாதிரி நெளியுது, ஆனால் நாங்கள் பாருங்க எத்தனை பேர்கள் இந்த கயிறு எவ்வளவு நெளியுது பார்த்தியா, பாம்பா இருக்கு. ரொம்ப பெருமைப்பட்டான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போட சொன்னா, அவங்க போட்டோன்னே அந்த இருக்கிற கயிறு மாதிரி இருக்கிற பாம்பெல்லாம் எல்லாத்தையும் என்ன செஞ்சு இது விழுங்கிருச்சு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சூனியக்காரர்கள் எல்லாம் தோற்ற நாளும் கூட இந்த ஆஷூராவுடைய நாள். ஃபிரௌனுடைய கொடுமை கடுமையான கொடுமை, பெரும் வேதனை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரும் பெரும் தொல்லைகள் கொடுத்தான். அவர்களை ஈமான் கொண்டவர்களை பெரும் பெரும் பழிவாங்கக்கூடிய செயல்களை எல்லாம் செய்த ஃபிரௌனை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவின் பொருட்டால் நைல் நதியிலே மூழ்கடிக்க செய்தான். இதே ஆஷூராவுடைய நாளே ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட நாள் இதே ஆஷூரா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேர் இவ்வளவு நல்லது நடந்திருக்கு. இதுல ஒன்னே ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட நாள் இந்த நாள். கடைசி வரை அவர்கள் ஈமானை இழக்கவில்லை. அவ்வளவு பெரும் கஷ்டத்தோடு சிரமத்தோடு இருந்து அவர்களை கொன்றார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. இதைத்தான் இன்னைக்கு ஷியாக்கள் எல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பெரும் அனாச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெரும் பெரும் நகரங்களில், மும்பை போன்ற இடங்களெல்லாம் பெரும் நகரங்களிலே இது போன்ற அனாச்சாரங்களில் ஈடுபட்டு. ஆனால் ஒரு சிறப்பான நாள் முஹர்ரம் மாதம், சிறப்பிற்குரிய முதல் மாதம். இந்த ஆஷூராவுடைய நாள் வந்து ரொம்ப கண்ணியத்திற்குரிய மாதம். அதனால் அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறது சிறப்பு.
அந்த ஆஷூராவுடைய நாளில் நம்ம நோன்பு வைக்கிறது சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன உடனே அங்கே எல்லாரும் நோன்பு வச்சுருந்தாங்க. இந்த முஹர்ரம் ஆஷூராவுடைய நாளில் கேட்டாங்க. யூதர்கள்லாம் சொன்னாங்க, எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலிருந்து வெற்றி பெற்ற நாள், அதனால் நாங்கள் நன்றிக்காக வேண்டி வைக்கிறோம் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருக்கமானவங்க, அதனால் நாங்களும் வைப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளிலே அவர்கள் வைத்தார்கள். ஆரம்பத்தில் ரமலான் கடமையாவதற்கு முன்பாக இந்த ஆஷுராவுடைய நாள் நோன்பு வைக்கிறதுன்னு கடமை. அதன் பிறகு ரமலான் கடமையானதற்கு பின்பாகத்தான் இந்த ஆஷுராவுடைய நாள் நாம் வைப்பது சுன்னத்து. நஃபிலான நோன்பு வைப்பது சுன்னத்து. அதனால இந்த ஆஷுராவுடைய நாளில் தான் முதல்ல காபத்துல்லாவின் திரையெல்லாம் கட்டுவாங்க. ஆக இந்த சிறப்பான ஆஷுராவுடைய நாளில் நாம் நோன்பு வைக்க வேண்டும். வரக்கூடிய அதாவது செவ்வாய் புதன், இல்லாட்டி புதன் வியாழன், ரெண்டு நோன்பு வைக்கிறது சிறப்பு. வைக்க முடியாதவங்க ஒரு நோம்புனாச்சும் வைக்கலாம், புதன்கிழமை மட்டும், 10வது நாள் மட்டும். ஏன்னா அவ்வளவு சிறப்பு. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் ஆஷூராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறார்களோ கடந்த வருடத்தில் செய்த பாவங்களுக்கு அது பரிகாரமாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம சென்ற வருடத்தில் செய்திருக்கக்கூடிய பாவங்களை அழிப்பதற்குரிய ஒரு நோன்பு தான் இந்த ஆஷூராவுடைய நோன்பு பரிகாரம். அதனால இந்த சிறப்பான நன்னாளை நாம் சங்கைப்படுத்துவோம், நோன்பு வைப்போம், நல்ல அமல்கள் அதிகமாக செய்வோம், நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செய்வோம். அடுத்து நம்ம உறவுகளோடு சேர்ந்திருப்போம். அன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே இருக்கணும். ஆனால் அன்னைக்கு சிறப்பு ஏதாவது தர்மம் செய்யணும். அந்த ஆஷூராவுடைய நாள் அன்னைக்கு நம்ம குடும்பத்தார்களுக்கும் செலவு கொடுக்கணும், பிறருக்கும் நம்ம தர்மம் செய்யணும். மார்க்க அறிஞர்களை சந்தித்து சலாம் சொல்வது, அவர்களிடத்தை துவாவை பெற்றுக்கொள்வது, அனாதைகளை நாம் ஆதரிப்பது என்ன அந்த ஆஷூராவுடைய நாளில் ரொம்ப சிறப்பு. அதன் மூலமாக நமக்கு அதிகமான பரக்கத்துகள், நீண்ட ஆயுள்கள், ரிசுக்கு அபிவிருத்தியெல்லாம் ஏற்படும். முஃபஸ்ஸிரீன்கள் இப்படி எழுதுகிறார். அதனால நம்ம சூரத்துல் இஹ்லாஸ், அந்த சூரத்துல் இஹ்லாஸை ஒரு 100 தடவை ஓதுனா அல்லாஹு தாலா அந்த குடும்பத்திற்கு என்னைக்குமே எந்த ஆபத்தும் வராது. அந்த சூரத்துல் இஹ்லாஸ் அது நம்முடைய பாவங்களை அழிப்பதோடு அந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால உட்கார்ந்து ஓதலாம்.
நகை வெட்டி குளிச்சு அன்னைக்கு சுத்தமாக இருந்து முடிஞ்ச அளவுக்கு சைத்தான் வந்து ஏதாவது பிரச்சனையை கிளப்புவான், கிளப்பாம நம்ம நல்லது அதிகமாக செய்யணும். இன்ஷா அல்லாஹ் முஹர்ரம் மாதத்தின் சிறப்பை பற்றி வரும் வாரத்தில் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இந்த சிறப்பான முஹர்ரம் மாதத்தில் என்ன என்ன சிறப்புகளையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் வழங்க இருக்கிறானோ அத்துணை கண்ணியங்களையும் சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.